Hi friends, welcome back to நலமுடன் வாழ. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு என்ன பார்த்தீங்கன்னா, கர்ப்ப காலம் சிறப்பாக இருக்க தேவையான விட்டமின்கள் என்ன, வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். கர்ப்ப காலம் முழுக்க ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் பிரசவ காலமும் ஆரோக்கியமாக இருக்கும். கர்ப்பிணி பெண்களுக்கு பிரத்யேகமாக மல்டி விட்டமின்கள் பரிந்துரைக்கப்படும். எனினும் இதை சுயமாக எடுத்துக்கொள்ளாமல் மருத்துவரின் அறிவுரையோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். வயிற்றில் வளரும் குழந்தைக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களும் தாயிடமிருந்துதான் பெறுகிறது. அதனால் வழக்கத்தை காட்டிலும் கர்ப்ப காலத்தில் அதிகமான ஊட்டச்சத்து தேவை. ஃபோலிக் அமிலம் என்பது விட்டமின் பி ஆகும். இது உடலில் உள்ள ஒவ்வொரு உயிரணுக்களுக்கும் ஆரோக்கியமான வளர்ச்சிக்கும் உதவுகிறது. கர்ப்பத்திற்கு முன்பு ஃபோலிக் அமிலத்தை எடுத்துக்கொள்வதால் கருவின் மூளை மற்றும் முதுகெலும்பு குறைபாடுகள், நரம்பு குழாய் குறைபாடுகள் போன்றவற்றை தடுக்க உதவுகிறது. இந்த விட்டமின் குறைபாடு இருந்தால் குழந்தைக்கு அன்னப்பிளவு, இதய குறைபாடுகள், பிறப்பு குறைபாடுகள் உண்டாகலாம். இரும்புச்சத்து ஹீமோகுளோபின் எனும் புரதத்தை உருவாக்க உதவுகிறது. நுரையீரலிலிருந்து ஆக்சிஜனை எடுத்துச் செல்ல இது உதவுகிறது. கர்ப்ப காலத்தில் வழக்கத்தை காட்டிலும் இரும்புச்சத்து அதிகமாக தேவைப்படும். கர்ப்பிணிக்கு அதிக இரத்த ஓட்டம் உருவாக்க உடலுக்கு இரும்புச்சத்து அதிகம் தேவை. அப்போதுதான் கருவில் இருக்கும் குழந்தைக்கு ஆக்சிஜன் குறையில்லாமல் செல்லும். கர்ப்ப காலத்தில் கால்சியம் சத்தும் அவசியம். கால்சியம் குழந்தையின் எலும்புகள், பற்கள், இதயம், தசைகள் மற்றும் நரம்புகளை உருவாக்க உதவும். கால்சியத்தை உணவு வழியாகவே பெற்றுவிட முடியும். நாள் ஒன்றுக்கு ஆயிரம் மில்லிகிராம் அளவு கால்சியம் தேவை. பால், சீஸ், தயிர், பிரக்கோலி, காலை என கால்சியம் நிறைந்த உணவுகளை சேர்ப்பதன் மூலம் குறைபாடு இல்லாமல் காக்கலாம். கர்ப்பிணிக்கு கால்சியம் குறைபாடு இருந்தால் குழந்தைக்குமே கால்சியம் சத்து தேவைப்படும் போது தாயின் உடலில் உள்ள எலும்புகளிலிருந்து உறிஞ்சப்பட்டு குழந்தைக்கு கொடுக்கும். உடலில் கால்சியம் உறிஞ்ச வேண்டும் என்றால் விட்டமின் டி சத்து உடலுக்கு தேவை. விட்டமின் டி உடலின் நரம்புகள், தசைகள் மற்றும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் பணியை மேம்படுத்துகிறது. நோய் எதிர்ப்பு அமைப்பு சீராக இருந்தால் உடல் தொற்று நோயிலிருந்து பாதுகாக்கலாம். குழந்தைக்கு எலும்புகள், பற்கள் வளர விட்டமின் டி தேவை. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.